வணக்கம். அதாவது டொனால்ட் டக் ஒருத்தர் வந்து சம்மந்தமே இல்லாம நம்மளை குறித்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது தியோஸ் காஸ்பலுடைய வாயாக செயல்பட்ட அதிமேதாவி அப்படின்னு சொல்லலாம் Donald Duck. Donald Duck means இதுதான் டொனால்ட் டக். இந்த டக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
சாலமோன் சகோதரர் அவர் வந்து
தியோஸ் காஸ்பல்னாலே பொதுவாகவே 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறாரு. அப்படியே அதிமேதாவி மாதிரி பேசுவாரு. சரி, அதுக்கு என்னப்பா?
ஒரு ஆவிக்குரிய டூர் மக்களை கொண்டு போய் என்ன செஞ்சாரு, சில ஒவ்வொரு வருடமும் அல்லது கேப் விட்டு சில வருடங்கள்லயோ வெளியே
ஆவிக்குரிய டூர் போயிருக்காரு, அது தெரியும்.
மக்களை கூட்டிக் கொண்டு போய் ஒரு பிரேயர் நடத்தி அந்த இடத்துல மகிழ்ச்சிகரமாக இருந்துட்டு வருவாங்க.
அந்த மாதிரி பண்றாரு, இந்த மாதிரி பண்றாரு, சரி ரைட்டு.
இருக்குது ஆவிக்குரிய டூர், இதெல்லாம் நீங்க செய்யலாமா அப்படின்லாம் கேள்வி எழுப்புனாங்க.
கேள்வி கேட்டது நான் தான்.
போதிய நாலேஜ் இல்லாம அவங்க அப்படி கேட்கிறாங்க அப்படிங்கிற.
ஸோ போதுமான என்னது நாலேஜ் இல்லாம கேட்குறாங்க, கவனிங்க அப்படின்றாரு. இவரை கவனிக்கணுமா? ஆடா ஆடே,
ஏண்டா டேய்
இவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? அதாவது இந்த காய்கறி வியாபாரி
தாங்கள் பெரிய ஆவிக்குரிய உன்னத அனுபவங்களில் இருக்கிறவர்கள் என்பதை காண்பிப்பதற்கு போடுகிற மேஜிக்.
இப்படிதான் நினைக்கிறேன், தங்களை வந்து ஒரு பெரிய அதிமேதாவி போல. இந்த டொனால்ட் டக் தம்பி, உனக்கு வேத வசனம் தெரியும் அப்படின்னு சொன்னா வேத வாக்கியத்தோட பேசு. அதே வேளையில இந்த டொனால்ட் டக் அப்படிங்கிறவரை குறித்து நம்ம ஒன்றும் கேட்கல, உன்கிட்ட கேட்கல. ஏதாவது ஒரு பதிவுல ஐயா டொனால்ட் டக் ஐயா இந்த ஆவிக்குரிய டூர்னா என்ன அப்படின்னு உன்கிட்ட கேட்கல. கேட்டா தான் நீ அதற்கு பதிலை சொல்ல வேண்டும். யாரிடம் கேட்டேனோ அவர்கள் பதில் சொன்னாதான் அது சரியாக இருக்கும். உன்னை போன்றவர்களை நான் பார்க்கறதும் இல்லை, இது மட்டும் இல்லை, பார்க்க நேர்ந்தது அப்படிங்கிறது இல்லை. ஷேர் பண்ணி வந்ததுனால உன்னை குறித்து பேச வேண்டிய நிர்பந்தம் ஆயிருக்கிறது. இப்போ தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல் சம்பந்தம் இல்லாம பேசியிருக்கான். இப்ப இவனே இந்த அதிமேதாவிய என்ன சொல்லியிருக்கான் பாருங்க. அதாவது தியோஸ் காஸ்பலை குறித்து என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்க.
அடிப்படை சத்தியத்தை குழப்பும் திருப்பூர் சாலமோன். இந்த அடிப்படை சத்தியத்தை குழப்பும் திருப்பூர் சாலமோன். இந்த
அதாவது தன்னை வந்து ஒரு மிதமிஞ்சிய ஆவிக்குரிய பிரகாரமாக இருக்கிறவனை போல சித்தரித்து மற்றவங்களை அப்படியே வந்துகிட்டு நாலேஜ் இல்லாத, போதுமான நாலேஜ் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்ல பார்த்தா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வேத நாணமற்ற ஒரு மனிதன் எப்படி தமிழைனை வைப்பானோ அதே ஃபார்மேட்ல வச்சிருக்கிறான். அந்த தமிழைனை நம்ம பார்ப்போம். பைபிளில் சொல்லப்படாததை செய்யுங்கள்.
எங்கடா படிச்ச, எங்க படிச்ச ஏ தம்பி? ஆண்ட
சரி ரைட்டு, இவர் சொல்லிட்டார், இவர் தான் இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாரு.
வைக்கேன்.
அதிமேதாவி சொல்லிட்டாரு, வசன ஆதாரம் காட்டுங்கள் என்று தற்குறித்தனமான கேள்விகளை கேட்காதிருங்கள். யாரு வசன ஆதாரம்? நீ ஏன்பா அப்போ எல்லாத்துக்கிட்டையும் கேட்க? கத்தோலிக்கர்கள் அப்படி பண்றாங்க, 3 கேள்விகள், அப்புறம் மறுபடியும் John Jebaraj குறித்து எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க, ஒவ்வொரு வீடியோவா போட்டு வச்சு எல்லா காரியங்களையும் கேட்டிருக்கீங்களா, இதெல்லாம் வேத வசனத்துல எங்க இருக்கு அப்படின்ட்டு. இதெல்லாம்
என்ன சொல்றது, போதிய நாலேஜ் இல்லாம அவங்க அப்படி கேக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி.
நீ சொன்ன மாதிரி நாலேஜ் இல்லை தானே உனக்கு? நாலேஜ் இருந்தா தலையும் இல்லாம வால் இல்லாம பேசியிருக்க மாட்டேன். நான் எதுக்காக பேசியிருக்கேன் அப்படின்னா அந்த வீடியோவை பாருங்க, தியோஸ் காஸ்பிள் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத பாருங்க.
நாங்கள் அனுசரிப்பதில்லை, ஆசரிப்பது லென்ட் டேஸ் இன்னும் என்னென்னலாம் இருக்கோ எதையுமே நாங்கள் அனுசரிப்பதில்லை, ஆசரிப்ப. ஓகே, கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். ரைட், அதுக்காக தான் உங்களுக்கு நாங்க என்ன பண்ண வந்து
வாழ்த்துகிறேன். பொதுவாக இந்த நாள் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் நாளாக பொதுவாக ஜனங்கள் அதை கொண்டாடுகிறது உண்டு. சொல்லியிருந்தார். நான் வந்து டிசம்பர் 25 மே மன்னிக்கணும், இந்த ஜனவரி 1 நீங்கள் வர முயற்சி செய்யுங்கள் தான் சொன்னேன். ஆனால் சகோதரர் இந்த பொதுவாக வெளிநாட்டில இருந்து இங்கே வரும்பொழுது
சோலமன் அவர்கள் திரும்ப திரும்ப எல்லா காரியங்களையும் திரும்ப திரும்ப பேசுறதுல நம்பர் 1 இருக்கிறாரு. இப்போ அவர்கிட்ட நம்ம கமெண்ட்ல கேட்டோம். கமெண்ட்ல கேட்டா கமெண்ட்டை ஹைட் பண்ணிட்டாங்க. கால் பண்ணணும் அப்படின்னு சொன்னா எடுக்க மாட்டாங்க. ஒரு லேடி எடுப்பாங்க. லேடி சகோதரி எடுத்துட்டு அவரை பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. வாய்ஸ் காலில் போட்டு பேசணும் அப்படின்னு சொன்னா அதுலேயும் பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ அதற்காகத்தான் கேட்டேன். அதாவது கிறிஸ்மஸ்ஸு, லென்த் டே, மற்ற காரியங்கள் எல்லாமே இவன் சொன்ன மாதிரி எதை கேளுங்க.
தான் நடக்குது, அங்க ஆராதனை தான் நடக்குது. அங்கேயும் கொண்டு போய் மக்களுக்கு என்ன செய்யறாங்க, போதனை தான் செய்யறாங்களே ஒழிய அங்க ஒண்ணு
இப்படிதானே செய்தாங்க. கிறிஸ்துமஸ் தினத்துல வந்து கூத்தாடிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படி இப்படி பண்றாங்களா? உண்மையான கிறிஸ்தவர்கள் அந்த தினத்துல 2 ஆராதனைகளை செய்றாங்க. என்னை போன்றவர்கள் அந்த தினத்துல நான் அதுல ஒரு சில உண்டியல் வச்சிருக்கேன். கிறிஸ்துமஸ் தினங்கள்ல 2 பேருக்கு உடைகளை கொடுக்குறேன். எனக்கு நான் உடை எடுக்கிறது இல்லை. 2 பேருக்கும் உடைகள் எடுக்கிறோம். அரிசி 2 குடும்பங்களுக்கு கொடுக்குறோம். இப்படி பலதரப்பட்ட கோணங்கள்ல அந்த நாட்கள்ல செய்கிறோம். எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்றே செய்கிறோம். இவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு கேட்டா, இதெல்லாம் நாங்க பைபிள்ல கட்டளையே இல்லை. அதாவது லென்த் டேஸாக இருக்கட்டும், கிறிஸ்துமஸாக இருக்கட்டும், பல பல காரியங்கள் இருக்கட்டும், பைபிள்ல இல்லாத நாங்க செய்யறதில்லை, அனுசரிப்பதில்லை, ஆசரிப்பதில்லை அப்படின்னு யார் சொன்னா அப்படின்னா தியோஸ் காஸ்பல் சொன்னார். அதுக்கு தான் நான் என்ன கேட்டேன் அப்படின்னா, ஆவிக்குரிய டூர் என்கிற பதம் வேதத்தில் எங்கு உள்ளது? அனுசரிக்கும்படி கட்டளை உண்டா? பிறரை சொல்லுகிற அவர்கள், பிறரை சொல்றாங்களா? பிறரை சொல்லக்கூடிய அந்த நபர் ஏன் இதுல வேத வாக்கியம் இல்லாத கட்டளை பெறாத ஒரு ஆவிக்குரிய டூரை நடப்பிக்க வேண்டும்? எங்கு இருக்கிறது வேத வசனம் கேட்டேன். வாயா நீங்க செயல்படலாமா?
இதுலயும் நாலேஜ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்க. உங்களுக்கு நாலேஜ் இருந்ததுன்னா நீங்க கேளுங்க. அதே மாதிரிதான் அதே ஃபார்மேட் நீங்க கேட்ட மாதிரிதான் எல்லாத்துக்கும் வசனத்தை கேட்கறாங்க பாருங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்ட்டு. அப்ப எல்லாம் உருவகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. கத்தோலிக்கர்களை கேட்கறீங்க, அதுக்கு அடுத்ததாக எல்லா போதகர்களையும் கேட்கறீங்க. நீங்க என்னமோ
உன்னத அனுபவங்களில் இருக்கிறவர்கள் என்பதை காண்பிப்பதற்கு போடுகிற மேஜிக்.
தன் மிதமிஞ்சிய வேத நாணம் உள்ளவர் அப்படிங்கிற ரீதியில உங்களை கணக்கிட்டு சொல்லக்கூடாது. சரியா? எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்ய வேண்டும். அதே போல எபேசியருக்கு எழுதிய நிருபம் 6வது அதிகாரம் 17வது வசனத்தில் இரட்சணியம் என்ற தலைச்சீராவையும் பட்டயத்தை வேத தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு இருக்கு வசனம். அப்போ எதை எடுத்தாலும் வேத வசனத்துக்கு ரிலேட்டடாகத்தான் நாம பயணிக்க வேண்டும். எந்த காரியத்தை எடுத்தாலும் இப்படித்தான் இவர் சொன்னார். யாரு? தியோஸ் காஸ்பல் கால் அப்படிங்கிற டுபாக்கூர். அந்த டுபாக்கூருடைய வாயாக சேர்ந்ததுனால டொனால்ட் டக் அப்படின்னு சொல்லலாம். வாய் டொனால்ட் டக் அப்படின்னு சொல்லலாம்,
பின்னால் உள்ளவங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
டொனால்ட் டக் அப்படின்னு சொல்லலாம். அதே வேளையில யாக்கோபுக்கு எழுதிய நிருபம் 1வது அதிகாரம் 18, 19 ஆகிய வசனங்கள்ல சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலனாக ஆவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார். எப்படி ஜெனிப்பித்தார் அப்படின்னு இருக்கு. ஆகையால் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கும் தீவிரமாய் பேசுகிறதற்கும் பொறுமையும் கோபிக்கிறதற்கு தாமதமாய் இருக்க கடவீர்கள் அப்படின்னு இருக்கு. இப்போ ஒண்ணு என்ன தெரியாது, என்ன உனக்கு தெரியாது, நீ பார்த்துருக்க. ஸோ உன்னால முடியும் அப்படின்னு சொன்னா ஆவிக்குரிய டூர்ல இருக்கக்கூடிய வசனம் இருக்கு அப்படின்னு சொன்னா கொண்டு வா. பைபிள்ல சொல்லாததெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு இருக்காங்க. அதிமேதாவிகள் சொல்லியிருக்கான். அவனுக்கு நான் பதில் சொன்னா உனக்கு என்னப்பா டொனால்ட் டக் தம்பி, உனக்கு வேண்டாத வேலை தானே இப்போ. காய்கறி வியாபாரம் பாத்தியா, அதுல போய் இது பண்ணியா, அதே மாதிரி பண்ணிக்கலாம்ல. ஏன் தேவையில்லாத ஒருத்தரை டாமினேட் பண்ணி இப்படி பேசணும் அப்படின்னு இருக்கா? சரி, நான் போதிய நாலேஜ் இல்லை, ஆனால் எனக்குள் இருக்கிறவர் பரிசுத்தாவியானவர் சர்வஞானியா இருக்கிறாரு அப்படிங்கிறது ஏன் அனலைஸ் பண்ணாம போயிட்டீங்க? உங்களை மாதிரி அப்படி தற்குறித்தனமா இருப்பேன் அப்படின்னு நினைச்சீங்களா? ஒவ்வொரு நாளும் தியானிச்சு கொண்டுதான் இருக்கும், ஒவ்வொரு வேத வசனத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கும். நான் அவருக்கு கேட்ட கேள்வி, நீ வாயா செயல்படலாமா? தப்பு இல்லை. நீ பிள்ளையா விட்டதெல்லாம் நான் போட்டு பேச முடியும், எதுக்கு போட்டுட்டு ஒன்னெல்லாம் சொல்ற, தேவையில்லைன்ற நான். புரியுதா? புரியுதா? அதனால கவனமான கவனம் தேவை. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகள் நித்திய ஜீவன் உண்டென்று நம்புகிறீர்கள், அவைகள் எனக்கு சாட்சி பகிர்கிறது அப்படின்னு. அப்போ எதை செய்தாலும் நான் எதை பண்ணாலும் தேவனுடைய தந்த வார்த்தையின்படி நான் சொல்லணும். வேத வசனத்தை வச்சுதான், நான் பைபிளை வச்சுதான் நான் எடுத்து போதனை பண்ணணும். ரிலேட்டடா என்னுடைய சாட்சி இருக்கு அப்படின்னு சொன்னா சாட்சியின் அடிப்படையில நான் ஒத்ததாக அதே ரிலேட்டடாக வேத வசனத்தை நான் கோட் செய்துதான் என்னுடைய ட்ராக்ஸை நான் கொடுக்குறேன். என்னுடைய வாழ்வில நான் இப்படி இருந்தேன், எப்படிப்பட்ட வசனங்கள் மூலியமாக ஆண்டவர் இது பண்ணினாரு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி வேத வசனத்தை மேற்கோள் காட்டி தான் அந்த சாட்சியும் வந்திருக்கும். சரிங்களா?
அதனால நீங்கள் உங்களை மேலான என்ன சொல்றது, ஒரு போதிய ரொம்ப அதிகமா நாணம் இருக்கிறவரை போல பிறரை மட்டுப்படுத்துவது ஆகாத காரியம். அது பைபிளிலே இல்லாத ஒரு முறைமைகள். அதே போல நீங்க இயேசு கிடையாது, புரியுதுங்களா இல்லையா? எப்படி பயன்படுத்துங்கள், வேத வசனத்தில் இல்லாததை பயன்படுத்துங்கள். நீங்க எப்படி சொல்லுவீங்க? நீங்க யார்? Who is this? நீங்களே ஒரு துர்போதனையாளருங்கிற தெரியுதா தெரியுதா தெரியலையா? அப்படி வந்துட்டு தற்குறித்தனமா கேட்கறது கேட்பேன். ஏன்னா அவர் சொன்னதுனால அப்படி கேட்டேன். தற்குறியா கேட்க முடியுமா? வேத வசனத்தை காண்பியும் தான் சொல்ல முடியும். ஒருத்தன் கொண்டு வரான் அப்படின்னா வேத வசனத்தை கொண்டு வரானா, இப்போ ஒண்ணும் இல்ல, ஒரு சுய காரியத்தை ஒருத்தன் கொண்டு வரான் அப்படின்னு சொன்னா சுயமானதை நம்ம பேசிடலாம். இது என்னப்பா அப்படின்னு கேட்டா என்ன அப்படிங்களாம். வேத வசனத்தை மேற்கோள் காட்டி ஆவிக்குரிய டூர் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஒருத்தன் மேற்கோள் காட்டுறான்னா போதிய வசனத்தை மேற்கோள் காட்டிதான் இதுதான் ஆவிக்குரிய டூர், இது நாங்கள் இப்படியாக கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்றது தப்பு இல்லையே. இதை நான் கேட்கறதுனால இது என்னது, போதிய நாலேஜ் இல்லாதவர்கள். உங்களுக்கு சொல்றேன், இதுக்கு நாலேஜ் தேவை கிடையாது. கேள்வி கேட்டால் உன்னால் பதில் சொல்ல முடியுமானால் ஆகும் என்றால் ஆகும், இல்லை என்றால் இல்லை இல்லை. சரியா? அதனால தேகாத வேகாத காரியங்களை, இல்லாத காரியங்களை சொந்தத்தில் எடுத்து பேசுவது, சொந்தத்திலே நடப்பிப்பது ஆகாத விடயம். ஒரு ஊழியக்காரனா, நீ ஊழியக்காரனா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீ பிரதர் டொனால்ட் டக்குன்னு போட்டிருக்க, நீ பிரதராவே இல்லை. போதிய நாணம் உனக்கு இருப்பதை போல பிறருக்கு இல்லை என்பது போல சித்தரித்து பேசுவதுங்கிறது ஆகாத காரியம். இப்போ இவன் இந்த இதுலயே வந்து கத்தோலிக்க காரியங்களை பேசிட்டு நீ எப்படி பேசுற? அவங்க வெளியில இருந்து எடுத்திருக்காங்க, அதே நீ சொல்ற. போதிய நாணம் இல்லைன்னு தானே அர்த்தம் உனக்கு. அதே நான் சொல்லலாம்ல. அவங்க இப்போ கிட்டத்தட்ட ஒரு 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 20 வருஷம் இருக்கும், 20 வருஷம் அல்லது 30 வருஷம்னு வைங்க, இல்லை ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால படிப்பு அவ்வளவா இல்லை. 1970, 65, 50, 1930, இப்படி 1900 சில்லறை, அப்படி ஒரு 800 சில்லறைன்னே வைங்களேன். படிப்பினைகள் இல்லை, யாருக்குமே படிப்பினைகள் இல்லை. ஒவ்வொன்றையும் காட்சிப்படுத்தி கொண்டு போனாங்க. இது யாரு, இந்த குடிலெல்லாம் வைக்கிறது, இதெல்லாமே காட்சிப்படுத்தினாங்க. காட்சிப்படுத்தி மக்களுக்கு சுவிசேஷமாக அறிவிச்சாங்க. புரியுங்களா? இப்ப இவனுக்கு போதுமான நாணம் இல்லாததுனாலதான் இப்படி சொல்றானுங்க. இவனுக்கு அறிவில்லாதனாலதான் மற்றவனை மட்டுப்படுத்தும்படி அப்படி சொல்லிட்டா நான் ட்ரோல் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி காண்டாவேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் காண்டை ஏத்திடுவேன். அப்புறம் கடைசியில உங்களுக்கு இதாகிட்டு இருக்கும். தேவையில்லாம அதை எதுக்கு போட்டுக்கிட்டு உங்களை என்ன குறித்து தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுல்ல. போதிய நாணம் இருந்தால் நாணத்தோடு செயல்படணும். பிரதியுத்தரம் நாணமாக செயல்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் இருந்தால் அதற்கு கேள்வி என்ன கேட்டிருப்பாரு? இயேசு கிறிஸ்துவிடத்தில் நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன் அப்படின்னு அவர் என்ன சொல்லிப்பார்? மெதுவான பிரதியுத்தரத்தை சொல்லியிருப்பார். ஒரு விஷயத்த இப்போ பேதுருகிட்ட இருக்கட்டும், பேதுரு ஒரு விஷயத்தை கேட்டாரு. உலக முடிவுக்கும் வருகைக்கும் என்ன சம்பவிக்கும், எந்த மாதிரியான காரியங்கள் நடப்பிக்கும் அப்படின்னு கேட்கும்போது அவர் அறிவில்லாதவர் தான். கேள்வி கேட்ட உடனே பிரதியுத்தரம் எப்படி இருந்தது? ஒருவரும் வஞ்சியாதபடி எச்சரிக்கையாயிருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அநேக வேளைகளில் இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடப்பிக்கப்படும், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் வரும், நீ எச்சரிக்கையாயிரு, முடிவு புரிந்து நிலைத்திரு அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஒவ்வொரு காரியங்களையும் தம்முடைய சீசர்களுக்கு ரொம்ப பண்பாக அன்பாக சொல்லியிருப்பாரு. ஒரு சில இடங்கள்ல மாம்ச பிரகாரமாக போகும்போது அப்பாலே போ சாத்தானே, மாம்சக்குரியதை சிந்திக்கிறாய், தேவனுக்குரியதை சிந்தியாமல் அப்படின்னு சொல்லி ஒரு சில கட்டங்கள்ல சொல்லியிருக்கிறார். சோ உனக்கு போதிய நாணம் இல்லை அப்படின்னு சொன்னா, நாணம் உள்ளவர் அதாவது சர்வ நாணியாகிய பரிசுத்தாவியானவர் எனக்குள் செயல்பட்டபடியால் இவன் இப்படி பலர சொல்லும் போது கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாட மாட்டோம், லென்த்தை கொண்டாட மாட்டோம், எல்லாம் பிபிளிகளா இருக்கு. இவனுக்கு வாசம் தானே தெரியும், எல்லாமே பிபிளிகளா இருக்கு. கத்தோலிக்கர்கள் பண்றது பூரா பிபிளிக்கல் தான். ஃபாதருங்கிறது இருந்தாலும் சரி, என்ன போஸ்டிங்ல இருந்தாலும் சரி, எல்லாமே பைபிள்ல இருக்கக்கூடிய ரிலேட்டடாக தான் இருக்கு, பிபிளிக்கலா தான் போகுது. ஆனால் போதிய நாணம் இல்லாதவர்கள் குறை சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் உன்னை மாதிரிதான் போதிய நாணம் இல்லாதவர்கள் யாரை கேட்கணும் எப்படி கேட்கணும் அப்படிங்கறத நீ சொல்லக்கூடாது. நீ டீச்சர் கிடையாது, உன் கீழே நான் இல்லை, புரியுதா? எனக்கு ஆண்டவர் மேல இருக்கார், அவருக்கு கீழே இருக்க, புரியுதா? போதிய நாணத்தையும் வேண்டிய காரியங்களையும் மன்னாவையும் தேவன் அனுதினமும் தருகிறார், அனுதினமும் வாசிக்கிற, புரியுதா புரியலையா? பார்க்க நேர்ந்தது, பார்க்க நேர்ந்தாருன்னா இதான் அந்த உன்கிட்ட கேட்டனா, உன்கிட்ட கேள்வி கேட்டனா டொனால்ட் டக் தம்பி, உன்கிட்ட கேட்டனா? கேட்கல. கேட்காத போது வாய அவன் வாயா செயல்படுது எப்படி? உனக்கு தெரியுமா? ரீசன் ஏதாவது தெரியுமாப்பா? தெரிஞ்சா பேசு, இல்லையா போயிட்டே இரு. சரியா? வேறொரு பதிவு. வணக்கம்.